இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சாலையோர மரத்தில் பைக் மோதி விபத்து, இரண்டு இளைஞர்கள் பலி. புதுச்சேரி அருகே சோகம். வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட ஐம்பத்தி ஆறு கிலோ கஞ்சா தீயிட்டு அழிப்பு. நீதிமன்ற உத்தரவின் பேரில் போலீசார் அழித்தனர். ஆன்லைன் மூலம் கேரளாவின் போலி லாட்டரி விற்பனை. ஐம்பதற்கும் மேற்பட்டோர்களிடம் இருந்து பத்து லட்சம் ரூபாய் மோசடி. பைக்கில் அதிவேகமாக பயணித்த இரண்டு இளைஞர்கள் சாலையோர மரத்தில் மோதிய விபத்தில் உயிரிழந்துள்ளனர். விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் விலை உயர்ந்த கேடிஎம் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் இல்லாமல் அதிவேகமாக பயணித்த விழுப்புரம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் கோலியனூர் கூட்ரோடு அடுத்த நல்லரசன்பேட்டை பகுதியில் பயணித்த பொழுது சாலை குறுக்கே வாகனம் வந்ததால் வலதுபுறமாக திருப்பும் பொழுது இருசக்கர வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து அதிவேகமாக சாலையோரம் இருந்த மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விழுப்புரம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி மகன் குபேந்திரன், விழுப்புரம் மணிநகர் நான்காவது தெரு சுரேஷ்பாபு மகன் கார்த்திக் ஆகிய இரு இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சம்பவம் அறிந்து விபத்து நடந்த இடத்திற்கு வளவனூர் காவல் நிலைய போலீசார் விரைந்து சென்று இருவரது உடலை மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். சாலையில் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் பயணித்ததுதான் விபத்துக்கு காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் விபத்து குறித்து வளவனூர் காவல் நிலைய போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். மரக்காணம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பகுதியில் குறைந்த விலையில் வீட்டு உபயோகப் பொருட்கள் கொடுப்பதாக ஆசை வார்த்தை கூறி போலியான பொருட்களை கொடுத்து ஏமாற்றிய பத்து பேரை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் காவல் நிலையத்தில் செட்டிக்குப்பம் முத்தாளம்மன் கோவில் தெருவில் வசிக்கும் கோவிந்தன் என்பவரின் மனைவி தாட்சாயினி என்பவர் அதே ஊரை சேர்ந்த தனது தோழியுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு நபர்கள் கேஸ் ஸ்டவ் வாங்கிக் கொள்ளும்படியும் மேலும் அதிரடி ஆஃபர் கூப்பன் ஒன்றை கொடுத்து இதை சுரண்டினால் அதில் உள்ள மதிப்பிற்கு ஏற்ப கேஸ் ஸ்டவ் மற்றும் இதர பொருட்கள் கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறினர். இதை நம்பி அந்த சுரண்டல் அட்டையை வாங்கி தேய்த்ததில் அதில் வெள்ளி கொலுசு பரிசாக கிடைத்ததாக ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய் வாங்கி சென்றுள்ளனர். தொடர்ந்து அவர் கடையில் சென்று பார்த்தபொழுது அது போலியான கொலுசு என தெரிய வந்தது. பிறகு போலீசில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் kottakuppam போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் ஏமாற்று வேலையில் ஈடுபட்டவர்கள் இருசக்கர வாகனம் பல்வேறு சிசிடிவி கேமராக்களின் பதிவுகளை ஆய்வு செய்ததில் பெரிய முதலியார் சாவடி கெஸ்ட் ஹவுஸ் அருகே நின்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தை அடையாளம் கண்டு கெஸ்ட் ஹவுஸிற்கு சென்று சோதனை மேற்கொண்டதில் அவர்கள் தென்காசியை சேர்ந்த மணிகண்டன், உதயசூரியன், சண்முக நகுலன், சேலம் மாவட்டத்தை சேர்ந்த உதயகுமார், முத்துக்குமார், கோபி, மோகன்ராஜ், தினேஷ், முத்துமாரியப்பன், வனராஜா ஆகியோர் என்பதும் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் குறைந்த விலையில் விற்பனை செய்வதாக கூறிக்கொண்டு இருசக்கர வாகனங்களில் தெரு தெருவாக சென்று குறைந்த விலையில் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் சுரண்டல் அட்டையை பயன்படுத்தி அதில் உள்ள விலையை மட்டும் கொடுத்தால் போதும் என்று ஆசை வார்த்தை கூறி பொதுமக்களை ஏமாற்றியதாக விசாரணையில் தெரியவந்தது. தொடர்ந்து அவர்களை கைது செய்து அவர்களிடம் இருந்து இரண்டு இருசக்கர வாகனங்கள், ஒரு கார், பதினைந்து வெள்ளி முலாம் பூசப்பட்ட கொலுசு, நான்கு மிக்சி, இரண்டு கேஸ் ஸ்டவ், ஒன்பது செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையின் காரணமாக பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று மதியம் வரை புதுச்சேரியில் வெயில் கொளுத்திய நிலையில் மாலை திடீரென சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. குறிப்பாக புதுச்சேரி நகர பகுதியான கடற்கரை சாலை, புசி வீதி, அண்ணா சாலை, நெல்லித்தோப்பு, முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை மற்றும் கிராம பகுதிகளான வில்லியனூர், மதகடிப்பட்டு, திருக்கனூர், காலாப்பட்டு, பாகூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இந்த திடீர் மழையால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுச்சேரியில் பத்து கஞ்சா வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட ஐம்பத்தி ஆறு கிலோ எடை கொண்ட கஞ்சாவை போலீசார் எரிவூட்டும் உலையில் போட்டு அழித்தனர். புதுச்சேரி போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை ஒழிக்க போலீசார் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். அதற்காக காவல்துறையினர் ஆபரேஷன் விடியல் திட்டத்தின் கீழ் தொடர்ச்சியாக சோதனைகள் நடத்தி போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர்களை கைது செய்து போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி பெரியகடை மற்றும் முதலியார்பேட்டை காவல் நிலையங்களில் இதுவரை பத்து வழக்குகளில் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்று ஐந்து ஆறு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்துள்ளனர். இந்த பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சாவை அழிக்க புதுச்சேரி நீதிமன்றத்தில் அனுமதி பெற்றனர். அதன்படி புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் போலீஸ் அதிகாரிகள் துத்திப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலைக்கு கஞ்சாவை எடுத்து எரிவூட்டும் உலையில் போட்டு அழித்தனர். மேலும் நீதிமன்றம் அனுமதி பெற்று பல போதைப் பொருட்கள் அழிக்கப்படும் என காவல்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
ஆன்லைனில் போலி கேரளா லாட்டரி டிக்கெட் வாங்கி புதுச்சேரியில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பத்து லட்சத்திற்கும் மேல் பணத்தை இழந்துள்ளனர். மேலும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கடிதம் மற்றும் ஆதார் கார்டு, லாட்டரி ஏஜென்ட் அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை போலியாக தயார் செய்து நூதன முறையில் ஏமாற்றியது விசாரணையில் அம்பலமாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். இவர் ஆன்லைனில் கேரளா லாட்டரி விளம்பரத்தை பார்த்துள்ளார். உடனே அவர் அது கேரளா அரசின் லாட்டரி லிங்க் என நம்பி அதனை கிளிக் செய்து உள்ளே சென்ற பொழுது டிக்கெட்டின் விலை இருநூறு ரூபாய்க்கும் குறைவாக இருந்ததை கண்டு அதில் இருந்த தகவல்கள் மூலம் தொலைபேசி எண் உட்பட பல்வேறு விவரங்களை பதிவிட்டு ஆன்லைன் பண பரிவர்த்தனை மூலம் லாட்டரியை வாங்கியுள்ளார். தொடர்ந்து அவர் வாங்கிய லாட்டரி எண்ணிற்கு பம்பர் பரிசு விழுந்துள்ளதாக வாட்ஸ்அப்பிற்கு குறுஞ்செய்தி வந்துள்ளது. இதனை கண்ட கோவிந்தராஜ் உடனடியாக அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பரிசு தொகையை பெறுவது குறித்து கேட்டபொழுது பெரிய அளவில் பம்பர் பரிசு விழுந்துள்ளதாகவும் அதற்கு ஜிஎஸ்டி வரி மற்றும் கையாளுதல் கட்டணம் செலுத்த வேண்டும், அதன் பிறகு தங்களது வங்கி கணக்கிற்கு பணம் அனுப்பப்படும் என்று தெரிவித்துள்ளனர். இதனை நம்பி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை அவர்கள் கூறிய வங்கி கணக்கில் செலுத்தியுள்ளார். பணத்தை அனுப்பியும் பரிசு தொகை வராததால் தன்னை தொடர்பு கொண்ட செல்போன் நம்பரை தொடர்பு கொள்ள முயற்சி செய்த பொழுது அந்த எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதை கண்டு தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த கோவிந்தராஜ் இது குறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதேபோல் புதுச்சேரியில் இதுவரை போலி கேரளா லாட்டரி மூலம் ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பத்து லட்சத்திற்கும் மேல் பணத்தை இழந்துள்ளனர் என்பதும் பொதுமக்களை நம்ப வைப்பதற்காக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பெயரில் போலியான கடிதம் மற்றும் ஆதார் அட்டைகள், கேரளா லாட்டரி ஏஜென்ட் அடையாள அட்டை என அனைத்தும் போலியாக உருவாக்கி புதுச்சேரி தமிழகத்தில் ஆயிரக்கணக்கானோர் ஏமாற்றியது தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் லாட்டரி விற்பனை முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. கேரளா லாட்டரி என்ற பெயரில் ஆன்லைனில் போலி விளம்பரங்களை நம்பி பொதுமக்கள் யாரும் பணத்தை செலுத்த வேண்டாம் என புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வரும் பதினோராம் தேதி புதுச்சேரியில் மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சி நடத்தவுள்ள நிலையில் அவரது கட்சி நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து அனுமதி வழங்க கோரி கோரிக்கை மனுவை அளித்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் வாரந்தோறும் சனிக்கிழமையன்று மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் வருகின்ற பதினோராம் தேதி விஜய் புதுச்சேரிக்கு வரவுள்ளார். இதனையொட்டி அவரது கட்சி நிர்வாகிகள் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த கோரி மனு வழங்கினர். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் சந்தித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் புதுவை மாநில கட்சி நிர்வாகிகள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி அளிக்க கோரி மனு அளித்தனர். மேலும் விஜய் நடத்தும் கூட்டம் குறித்து பல்வேறு நிபந்தனைகளுடன் காவல்துறை அனுமதி அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பதினோராம் தேதியன்று சென்னையில் இருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக புதுச்சேரி வரும் விஜய்க்கு மாநில எல்லையான காலாப்பட்டில் வரவேற்பு அளிக்கப்பட்டு அஜந்தா சிக்னல் அருகே இருந்து அண்ணா சாலை வழியாக சென்று உப்பளம் பகுதியில் உள்ள சோனாம்பாளையம் சந்திப்பில் மக்கள் மத்தியில் பதினொன்று முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள் பேச உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஹார்ட் பீட் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் முதல் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சாரம் கவிக்குயில் நகரில் அமைந்துள்ள அரசு பள்ளியில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தன்வந்திரி நகர் காவல் நிலையம் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் கணேசன் தலைமை தாங்கி பள்ளியின் முன் பகுதியில் பெயர் பலகை திறக்கப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம், நோட்புக், எழுதுபொருட்கள், இனிப்பு வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு அறக்கட்டளை நிறுவனர்கள் ராம்குமார், மகேஷ், ஃபெலிக்ஸ், வீராஸ், மதன், மூக்கையா, முருகன், செந்தில்குமார், கிருஷ்ணராஜ் மற்றும் நண்பர்கள் அல்லிமுத்து, சிவா, மாரி, கபிலன், மணி உட்பட அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
சிறப்பு விருந்தினராக பங்கேற்க வந்துள்ள இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க வந்துள்ள மிஸ்டர் பாலமுருகன் இன்ஸ்பெக்டர் அவர்களை எங்கள் பள்ளிக்கு
Subishan second standard. Subishan second standard. Yogashree first standard. Yogashree first standard. Hari Jayasini.
Puducherry Indira Gandhi மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் மாணவர்களுக்கு ஜாதி வன்கொடுமை நடந்ததாக எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் பொய் புகார் கொடுக்க வைத்த கல்லூரி இயக்குநர் மற்றும் பேராசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மாணவனின் உறவினர்கள் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர். புதுச்சேரி கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம். இவரது மகன் சஞ்சய்குமார். இவர் கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு நர்சிங் படித்து வருகிறார். அதே கல்லூரியில் புதுச்சேரி வினோபா நகரை சேர்ந்த ஸ்ரீராம் மற்றும் விக்னேஸ்வர் என்பவர்கள் செவிலியர் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார்கள். இந்த கல்லூரியில் சுற்றுலா சென்று வந்தது சம்பந்தமாக ஸ்ரீராம் மற்றும் சஞ்சய்குமார் இடையே கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் தன்னை ஜாதி பெயரை சொல்லி திட்டியதாக எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் ஸ்ரீராம் புகார் மனு அளித்தார். இந்த புகார் விசாரித்து ஆணையம் கல்லூரி இயக்குநர் உதயசங்கர், பேராசிரியர் வசந்தி மற்றும் மாணவர் சஞ்சய்குமார் உள்ளிட்ட நான்கு பேரை சஸ்பெண்ட் செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மன உளைச்சலுக்கு ஆளான சஞ்சய்குமார் தற்கொலைக்கு முயன்று அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து சஞ்சய்குமாரின் உறவினர்கள் மனு அளித்தனர். அந்த மனுவில் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு செவிலியர் படித்து வரும் சஞ்சய்குமாருக்கும் ஸ்ரீராமிற்கும் இடையே கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக முன்விரோதம் இருந்து வந்தது உண்மைதான். ஆனால் கல்லூரி பேராசிரியர்கள் இடையே இரண்டு பிரிவாக செயல்படுவதன் காரணமாக ஸ்ரீராம் என்ற மாணவனை கல்லூரி நிர்வாகம் பகடைக்காயாக பயன்படுத்தி எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் பொய் புகார் மனு கொடுக்க வைத்து தன் மகனுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளனர்.
ஜாதி வன்கொடுமை கல்லூரியில் நடைபெறவில்லை. இது ஆணையத்தின் விசாரணையில் தெரியவரும். ஆனால் எனது மகனை பகடைக்காயாக பயன்படுத்திய கல்லூரி இயக்குனர் உதயசங்கர், பேராசிரியர் வசந்தி மற்றும் மாணவர்கள் ஸ்ரீராம் மற்றும் விக்னேஸ்வர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு இருக்கிறது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட செங்கேனி அம்மன் ஆலயத்தில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர்கள் I G Prabhadevi, Veeraragu மற்றும் பிரியா ஏற்பாட்டில் நடைபெற்ற பல் மருத்துவ முகாமை பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வாழைக்குளம், வைத்திக்குப்பம், குருசுக்குப்பம் ஆகிய பகுதிகள் அடங்கிய கிளைகளுக்கு பல் சம்பந்தமான மருத்துவ முகாம் வாழைக்குளம் பகுதியில் உள்ள செங்கேனி அம்மன் ஆலயத்தில் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் தலைமை தாங்கி முகாமை தொடங்கி வைத்தார். பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு உறுப்பினர்கள் I G Prabhadevi, Veeraragu மற்றும் பிரியா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பாஜக வல்லுநர் பிரவீன், மாநில அமைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் பாஜக மாநில துணைத் தலைவர் ஜெயலட்சுமி, செயலாளர் தமிழ்மாறன், நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த் கண்ணன், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பல் சம்பந்தமான சிகிச்சைகளை பெற்றனர். அவர்களுக்கு பல் மருத்துவர் கோட்டீஸ்வரன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்து மருந்துகளும் மாத்திரைகளும் பல் சம்பந்தமான ஆலோசனைகளையும் வழங்கினர். தொடர்ந்து செங்கேனி அம்மன் ஆலய வளாகத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு தனது தாயார் கண்ணம்மா பெயரில் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் மரக்கன்றுகளை நட்டார். அப்பொழுது பாஜக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் கிழக்கு ராஜ கோபுரத்தினுடைய மேல்தளம் அமைக்கும் பணி சிறப்பாக நடைபெற்றது. காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தின் கிழக்கு ராஜகோபுர திருப்பணி நடைபெற்று வருகிறது. அதன் அங்கமாக இன்றைய தினம் கிழக்கு ராஜகோபுரத்தினுடைய மேல்தளம் அமைக்கும் பணி சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாட்டினை முன்னாள் திருப்பணிக்குழு தலைவர் அக்ரஹாரம் செல்வம் மற்றும் திருக்காஞ்சி பிரமுகர்கள் மோகன், என்ஆர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட செயலாளர் நடராஜன் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன், சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் கல்லூரியில் S M V I A S academy துவக்க விழா நிகழ்ச்சி மற்றும் கிங் மேக்கர்ஸ் அகாடமி அமைப்போடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து நிகழ்ச்சி கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஐ ஏ எஸ் பயிற்சி பெற விண்ணப்பித்துள்ள பொறியியல் கல்லூரி மற்றும் வளாகத்தில் இயங்கும் அனைத்து உறுப்பு கல்லூரியின் மாணவர்கள் அவர்களின் பெற்றோர்களுடன் பங்கு பெற்று பயன்பெற்றனர்.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன் நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து தலைமையுரையாற்றினார். பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோரின் வாழ்த்துக்களுடன் தொடங்கிய நிகழ்வில் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரை வழங்கினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் முத்துலட்சுமி நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி நன்றி உரை வழங்கினார். மேலும் தேர்வு கட்டுப்பாட்டாளர் டாக்டர் ஜெயக்குமார், அகாடமிக் டீன்கள் டாக்டர் அன்புமலர், டாக்டர் அறிவழகர், கல்லூரியின் ஆராய்ச்சித்துறை டீன் டாக்டர் வேல்முருகன், வேலைவாய்ப்பு பிரிவு டீன் டாக்டர் கைலாசம், தோட்டக்கலை துறை dean doctor Mohammed Yasin, S M V பள்ளி முதல்வர் டாக்டர் அனிதா, கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்வில் கிங் மேக்கர்ஸ் ஐஏஎஸ் அகாடமி நிறுவனத்தின் தலைவர் மற்றும் இயக்குநர் பூமிநாதன் இந்திய குடிமை பணித்தேர்வு குறித்த கருத்துரை வழங்கினார். அவர் தமது உரையில் ஐஏஎஸ் மற்றும் சிவில் சர்வீஸ் தேர்வு என்றால் என்ன, அதை எழுதுவதற்கு தகுதியுடையோர் யார், முதன்மை மற்றும் இரண்டாம் நிலை தேர்விற்கு தயாராகும் முறை குறித்தும் எடுத்துரைத்தார். வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தாள வாழி மாரியம்மன் ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு நவராத்திரி விழா நான்காம் நாள் கொலு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தாள வாழி மாரியம்மன் ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு நவராத்திரி விழா புரட்டாசி மாதம் ஒன்பதாம் நாள் நேற்று நான்காம் நாள் வியாழக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் மகா ஹோமமும் அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்திற்கு வந்த பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் உபயதாரர் மாணிக்கம், மல்லிகா குடும்பத்தினர் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் சிவாச்சாரியார் மற்றும் ஆலய நிர்வாகி சரவணன் ஆகியோர் செய்திருந்தனர். மங்களம் தொகுதி அரியூர் பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற அலுவலகத்தை சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரியூர் பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்றம் அலுவலகம் திறக்கப்பட்டது. சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி ஜேசிஎம் மக்கள் மன்றத்தை திறந்து வைத்தார். மேலும் ஜேசிஎம் மக்கள் மன்ற கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் மற்றும் ஜேசிஎம் மக்கள் மன்ற நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஜேசிஎம் மக்கள் மன்றத்திற்கு வந்திருந்த சார்லஸ் மார்டினுக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. பிறகு சமூக சேவகர் கண்ணபிரான் தலைமையில் மக்கள் மன்ற நிர்வாகிகள் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு செங்கோலை பரிசாக வழங்கினர். மேலும் மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், முதியோர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என ஏராளமான பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன.
இந்நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற மங்களம் தொகுதி தலைவர் கௌஸ்துவ பரணன் சந்திரன் உட்பட ஜேசிஎம் மக்கள் மன்ற நிர்வாகத்தினர் திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சமூக சேவகர் கண்ணபிரான் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டில் இல்லம் தேடி இலவச ஷாமியானா மற்றும் நாற்காலிகள் ஐஸ் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் மாநில அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார், செயற்குழு உறுப்பினர் திருநாவுக்கரசு, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், முன்னாள் சபாநாயகர் பழனிராஜா, தொகுதி செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், தொகுதி துணை செயலாளர் ரவி, தொகுதி பிரதிநிதி தனசேகர், தொகுதி துணை செயலாளர் கலைவாணி சண்முகம், தொகுதி செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் செந்தில் முருகன், மாநில நெசவாளர் அணி செயலாளர் சந்துரு, நெசவாளர் அணி துணை செயலாளர் நவீன், திமுக மக்கள் சேவை மையம் மதன் பாபு, பூபதி, பாபு, பாஸ்கர், பிரகாஷ், ஆறுமுகம், அல்போன்ஸ், மனோகர், சண்முகம், முருகன், விமல், ராஜ், தேசப்பன், உதயகுமார், சங்கரலிங்கம், விநாயகமூர்த்தி, ஆனந்த், கேட்ராஸ், சரவணன், ஆரோக்கியராஜ், திலீப், ஜீவா, மகளிர் அணி தனம், லதா, ராணி, சுந்தரி, மேரி, விமலா, லக்ஷ்மி, அன்பரசி, செல்வி, ரீட்டா, ராஜேஸ்வரி மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். We Thattanchavadi Sri Kalikambal சமேத அகோர வீரபத்ரர் ஆலயம் மற்றும் பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு நவராத்திரி கொலு மூன்றாம் நாளில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் we Thattanchavadi பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத அகோர வீரபத்ரர் ஆலயம் மற்றும் பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நவராத்திரி விழா மூன்றாம் நாள் கொலு வைத்து பூஜை செய்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் காமாட்சி வேடத்தில் சிறுமி அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முதலாம் ஆண்டு நடைபெற்ற நவராத்திரி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் ஸ்ரீகாந்த், ஆலய நிர்வாகம் மற்றும் நிர்வாக அதிகாரி தனபால் மற்றும் இளைஞர்கள், மகளிர் என வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் தாம்பூலம் பிரசாத அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மூன்றாம் நாள் உபயதாரர்கள் சவுந்தரவல்லி புவியரசு குடும்பத்தினர் மற்றும் சதீஷ்குமார் சுமிதா குடும்பத்தினர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் இறுதியாக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சாலையோர மரத்தில் பைக் மோதி விபத்து, இரண்டு இளைஞர்கள் பலி. புதுச்சேரி அருகே சோகம். வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட ஐம்பத்தி ஆறு கிலோ கஞ்சா தீயிட்டு அழிப்பு. நீதிமன்ற உத்தரவின் பேரில் போலீசார் அழித்தனர். ஆன்லைன் மூலம் கேரளாவின் போலி லாட்டரி விற்பனை. ஐம்பதற்கும் மேற்பட்டோர்களிடம் இருந்து பத்து லட்சம் ரூபாய் மோசடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.